வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஜாக் சேனல்லேருந்து பேசுகிறேன். என் பேர் கவிதா. நான் வந்து என்னுடைய வீடியோலலாம் நான் வந்து அம்முன்ற ஒரு பூனைக்குட்டியை பற்றி நான் போட்டிருக்கேன். நான் உயிருக்கு உயிராக வளர்த்தேன் அவளை. நான் Tiruvannamalai Tiruvannamalai யில் தான் இருக்காங்க இப்போ அம்முன்றவங்க. இப்போ அவங்க ஒரு பெண் குட்டி, அவங்க ஒரு மூணு குட்டி போட்டிருக்காங்க. அதில் பெண் குட்டி தான் மூணு குட்டியும் இருக்குது. என் என் தங்கச்சி வீட்டில் தான் நான் அவளை விட்டுட்டு வந்திருக்கேன். எங்கள் பொண்ணு கூட விட்டு வந்திருக்கேன். அவள் படிச்சிட்ருக்கா. எங்கள் தங்கச்சி வீட்டில் அவங்க பார்த்துக்குறாங்க. பட் வந்து அவங்க தங்கச்சி வீட்டில் அந்த பூனைக்குட்டியை அவங்க வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுறாங்க. எனக்கு ரொம்ப மனசு உளைச்சலாக இருக்குது. யாராவது Tiruvannamalai யில் இருக்கவங்க இந்த பூனைக்குட்டியை வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா எடுத்து போய் வளங்க. ரொம்ப அழகு, அறிவு. அவள் ஃபுட்டு தான் சாப்பிடுவாள். அந்த ஃபுட்டுக்கு கூட நான் பணம் அனுப்பிச்சி விட்றேன். அந்த ஃபுட்டுக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுத்து அவளை அன்பாக வளர்த்துங்கன்னா அவள் அன்பாக இருப்பாள். அவள் நல்ல குழந்த. பூனைக்குட்டின்னு நம்ம நினைக்கிறோம். அவள் நல்ல அறிவு உள்ளவோ, அழகு உள்ளவோ, குறும்பு உள்ளவோ. யாராவது அவளை வளர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்.